கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஆகஸ்ட் மாதம் 8ஆம் மாதம் 11ஆம் தேதி உயிர்த்தெழுந்த நாளிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, புது சிருஷ்டிக்கு எதன் மேல் தாகம் இருக்க வேண்டும், எதன் மேல் வாஞ்சை இருக்க வேண்டும், எதிலே தியானம் பண்ண வேண்டும். இந்த புது சிருஷ்டியுடைய வாழ்க்கையில பாருங்க, கர்த்தருக்குள்ள வந்த பிறகுலாம் சும்மாவே இருக்க முடியாது. நான்லாம் ஒரு காலத்தில் ரொம்ப சோம்பேறியா இருந்தேன். நல்லா தூங்குவேன், நல்லா தும்பேன், நல்ல வேலை பார்ப்பேன். ஆனால் சோம்பேறிலையும் பெரிய சோம்பேறியா இருந்தேன். ஆனால் எப்பொழுது இயேசு கிறிஸ்து எனக்குள்ள வந்தாரோ, எப்பொழுது நான் ஞானஸ்நானம் பெற்று புது சிருஷ்டியாய் மாறினோ, அப்பொழுது ஒரு சுறுசுறுப்பு வந்ததுங்க. சும்மா நேரத்தை செலவிட மாட்டேன், சும்மா இருக்க மாட்டேன். யாருக்காவது சுவிசேஷம் சொல்லுவேன், இல்லை எங்கள் சபைக்கு எந்த கிராமத்துக்கு போவோம், என்ன செய்வோம், ஒரு டீமாக சேர்ந்து சுற்றிக்கிட்டே இருப்போம். அது தேவனுக்கு அந்த அப்போ இருந்த சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கு பாருங்க, அந்த மகிழ்ச்சிக்கு ஈடு இணையே கிடையாது. எத்தனை கோடி ரூபா சொத்து இருந்தாலும் அந்த மகிழ்ச்சிக்கு ஈடு இணை ஆகாது. அதனால புது சிருஷ்டி அடுத்த கட்ட வேலை என்ன செய்யுதுன்னு தெரியுமா? நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிற தேவ அன்பு மெய்யாய் பூரணப்பட்டிருக்கும், நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்து கொள்வோம். அன்பு, புது சிருஷ்டிக்குள்ள அன்பு தான் இருக்கும். பகை இருக்காது, கசப்பு இருக்காது, கோபம் இருக்காது, பெருமை இருக்காது, பொறாமை இருக்காது, பகை இருக்காது, குற்ற உணர்வு, குற்ற மனசாட்சி இருக்காது. எல்லாவற்றையும் கர்த்தர் விலக்கி அன்பை உள்ளே வைத்து விட்டார். புது சிருஷ்டிக்குள்ள இப்ப என்னங்க இருக்கு? அன்பு. அதனால தான் ரோமர் 5:5 இப்படி சொல்றாரு, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்தாவினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களிலே ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது, ஊற்றப்பட்டிருக்கிறது. தேவ அன்பு இருதயங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறது. உங்க இருதயத்துல, உங்க ஆவியில தேவ அன்பு. புது சிருஷ்டியே அன்பா இருங்கள். தேவன் என்ன சொன்னாரு? நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பா இருந்தால் அதனாலே என்னுடைய சீசர்கள் என்று அறிந்து கொள்வார்கள். அதனால்தான் அன்பே பிரதானம். பவுலப்போஸ்தலன் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் அன்பு ஒரு பட்டியலிட்டே காட்டுகிறார். இந்த அன்பு எப்படி வருகிறது? சத்தியத்தை கை கொள்வதனாலே, பிரமாணங்களுக்குள்ளே போவதனாலே மெய்யாகவே தேவ அன்பு பூரணப்பட்டிருக்கின்றார். பூரணப்படுத்தப்பட்ட அன்பு சாதாரண அன்பு அல்ல, விசேஷித்த அன்பு. அதனால தான் அவர் சொல்லாரு, ஒருவரை ஒருவர் நேசித்து ஒருவரை ஒருவர் கனப்படுத்தி கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுவதுதான் புது சிருஷ்டி. அதான் பிரமாணம். பிரமாணமே என்ன?
பிரமாணம் என்ன? ஒருவரை ஒருவர் நேசித்து உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்கிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்கிறார். யாக்கோபு 1ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட 2ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ அன்பு ராஜரீக பிரமாணமா? பிரமாணம் அழிவதில்லை. பிரமாணத்தை கை கொண்டு வாழ்கிறவருக்கு அழிவே இல்லை. உங்களை யாரும் அழிக்க முடியாது. சூனியத்தையோ மாந்திரிகத்தையோ மையோ வச்சோ உங்களை யாரும் அழிக்க முடியாது. ஏன்னா உங்களுக்குள்ள தேவ அன்பு இருக்கிறது பாத்தீங்களா? தேவ பிரசன்னம் இருக்கு பாத்தீங்களா? தேவ மகிமை இருக்கு பாருங்க. இது உங்களை என்ன செய்யாது, ஒரு நாளும் தவறான வழிக்குள்ள என்ன செய்யாது, நடத்தாது. இந்த அன்பு என்ன ஆகுதுன்னா, அன்பிலே பயம் இல்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் வேதம் சொல்லுகிறது. அதனால அன்பு இல்லைன்னா தேவனிடத்துல ஒன்றுமே இல்லைங்க. நீங்க புது சிருஷ்டியாய் மாறி எத்தனை வருஷம் ஆயிருக்குன்னு கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. நீங்க புது சிருஷ்டியா மாறி எத்தனை வருஷம் ஆயிருக்கு கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எத்தனை ஆண்டுகள் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்தை பெற்று புது சிருஷ்டியா வாழ்றீங்க, சபையில் இருக்கிறீங்க, எத்தனை வருஷம்? இத்தனை வருஷத்துல ஏதாவது மாற்றம் உண்டாயிருக்குதான்னு பாருங்க. எந்த ஆத்துமாவையாவது கர்த்தருக்காக சபை கொண்டு வந்திருக்கீங்களா? சபையில கொண்டு வந்து சேர்த்து பாஸ்டர்ட்ட சொல்லி, பாஸ்டர் இந்த சகோதரி நான் கர்த்தருக்குள்ள கொண்டு வந்திருக்கிறேன், நீங்க அவள் ரட்சிப்புக்குள் நடத்தி அன்புக்குள் நடத்தி தேவராஜ்யத்துக்கு நேரம் நடத்துங்க, ஞானஸ்நானத்துக்கு நடத்துங்க சொல்லியிருக்கீங்களா? இல்லையே. அப்படிப்பட்ட காரியங்களை நீங்க செய்யணும்னா அன்பு இருந்தால் தாங்க செய்ய முடியும். இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அந்த அன்புல தான் மாற்றப்பட்டோம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்க அன்பு பிதாவே, இந்த அன்பு மெய்யாகவே இருதயங்களிலே ஊற்றப்பட்டு அந்த அன்புனாலே ஆண்டவரே அன்பு தொழான பாவங்களை மூடும், தொழான பாவங்களை மூடும். கசப்பு இருக்காது, வருத்தம் இருக்காது, வேதனை இருக்காது, துன்பம் இருக்காது. சமாதானத்தினால் நிரப்பப்பட்டு தெய்வ அன்பினால் நிரப்பப்பட்டு மகிழ்ச்சியாய் வாழ்கிற ஒரு வாழ்க்கையை ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறையா. ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்க செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.